அவ 3 நல்ல மாதமாச்சு, அவ முகங்கள் எல்லாம் வெளுத்திடுமாய்.
மாத்திய எழுத்திடுமா
5 நல்ல மாதமாச்சு, ஆட்சிக்கு அங்கமெல்லாம் தங்க நீரும்.
அத மாத்திய. ஆமையா
வீட்டை விட்டு வெளியே வரல மருத்துவத்தை கூப்பிட்டா.
கூப்பிட்ட
கைபிடித்து பார்க்க சொன்னா கற்பம் என்று தெரிந்தார்.
தெரிந்தாள்
யாச்சு நீங்க கண்ணீரை வடிக்காதங்க, குழந்தை பிறக்கட்டு யாருக்கும் தெரியாம நான் காட்டுக்குள்ள கொண்டு போட்டு வந்துடுறேன் அப்படின்னு மருத்துவம் துணை இருக்க 10 மாதம் உச்சம் பெற்று பரிபூரண கர்ப்பமாக அடிதொடியா வயர் உழைந்த ஆட்சிக்கு 2 அழகான பெண் குழந்தை வந்து பிறந்தது.
வேண்டாம் போட்டு வந்துடுறேன் ஆமையா. ஆமா ரெட்ட குழந்தை பிறந்துச்சு.
கோப்பில் கொடி இருக்காம குளிப்பாட்டாம நீராட்டாம சுந்தராவு பெற்ற திருமகளை மருத்துவம் கையில எடுத்து நல்ல ஒரு பெட்டியில பிள்ளைய வச்சா.
ஆமையா எடுத்து ஆ ஆமா
பிள்ளைய வைத்து கொண்டு ஆவரங்காட்டுக்குள்ள கொண்டு இரவோட இரவ போட்டு வந்துட்டா.
ஆமா
ஆவரங்காட்டுக்குள்ள ஆவர மரத்தடியில கருநாகம் காவலாயிருக்க காலையிலே விடிந்தது.
சரி. ஆமா என்னய்யா?
அப்படி இருக்கும்போது ஆலடியூர் ஏர்மாபுரம் அருகே சிவநல்லூரில் பகடை மன்னனாகப்பட்டவன் வாழ பகடையும் வள்ளியும் ஆவரங்காட்டுக்குள்ள பாத சுவடு தைப்பதற்காகவே
ஆமா என்னய்யா? ஆமா சரி. ஆமா
ஆட்டுத்தோலையும் மாட்டுத்தோலையும் அழுக வைத்தாங்க.
ஆமா
ஆவாரம் பட்டை வேணும்னு சொல்லி ஆவரங்காட்டுக்குள்ள பட்டை இருக்க வந்தாங்க.
சொல்லி வராங்க.
வள்ளி பிள்ளைய கண்டா ஆள் அரவம் இல்லைன்னு உடனே பிள்ளைய தூக்குனா 2 பிள்ளையும் மாரோட மாறா வைத்து கொண்டு அரண்மனைக்கு ஓடி வந்து பிள்ளைய தாளாட்டி ரோராட்டினா.
ஆஹா கொண்டு ஆமையா
வாழைப்பகட ஆளை காணும்னு வீட்டுக்கு வந்தா.
வந்தா
குழந்தையோடு வள்ளி இருப்பதை கண்டு அன்னையில இருந்த அந்த பிள்ளை நாமளுக்காக கிடைத்த பிள்ளை என்று அவங்களுக்கு பிள்ளையே இல்லாம பிள்ளைய கண்ட உடனே பெரும் மகிழ்ச்சி அடைந்து 16ஆம் நாளன்று பொம்மக்கா தும்மக்கா என்று பெயர் நாமங்களை கொடுத்து 16 வயதை வரைக்கும் வளர்த்தார்கள்.
கண்டு. ஆமையா ஆமா ஆமையா சரி.
இடையிலே தாய் வள்ளியாகப்பட்டவா போய் சேர்ந்தா.
ஆமா சேர்ந்துட்டா
வாழைப்பகடை நல்லா வளர்த்தாரு.
வளர்த்தாரு.
வளர்த்து வரக்கூடிய காலகட்டத்தில் வள்ளி போய் சேர்ந்த பிறகு பிள்ளைகள் தான் வாழைப்பகடைக்கு சாப்பாடு கொண்டு போகணும்.
என்னய்யா? ஆமா கொண்டு போகணும்.
அப்படி சாப்பாடு கொண்டு போகும்போது வாழைப்பகடைக்கு பசுக்கடை விலையில காவல் காத்து வரக்கூடிய வேலை, 1000 பசுக்களையும் காவல் காக்கக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைகள் எல்லாம் சாப்பாடு கொண்டு போக வேணுமென்று அப்பாவுக்காகவே அதிகாலை எழுந்தரித்து சோறு கறி எல்லாம் ஆக்கி அவருக்கு வேணுமுங்க சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொண்டு செல்ல ஆரியமுத்துப்பட்ட அரசடி படித்துறையில உட்கார்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஆமையா என்ன ஆமா வேலை. ஆமா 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 ஆமையா ஆமா பூஜை செய்தான்.
பிள்ளைய வரக்கூடிய வழியில பேசி சிரித்து பாட்டு பாடி விளையாடி தண்ணி தாகம் தீர்க்க அரசடி படித்துறைக்கு வந்தார்.
ஆமையா வந்தார்.
ஆரியமுத்துப்பட்டன் பிள்ளைய கண்டா பின்னால விரட்டுனா.
ஆமா விரட்டுதான்.
இவர்களை மனம் முடிக்க வேணும் என்று பின்னால் விரட்ட பிள்ளைகள் வாழ்பகடை இடத்திலே சொல்ல வால்பகடை வந்து பார்க்க முத்துப்பட்டை வன்னி மரத்தடியில படுத்திருந்தான்.
ஆமா. ஆமையா.
ஐயா நீங்க யாரோ எவரோ, என் பிள்ளைகளை நீங்க விரட்டாதங்க, உங்களை பார்த்தா பெரிய குலம், நாங்க தாழ்ந்த குலம், உமக்கு எமக்கும் ஆகாதுன்னு சொன்னா.
என்ன ஆமா. ஆமா. சொன்னா
உங்க பிள்ளைகளை எனக்கு கரம் பிடித்து கல்யாணம் பண்ணி தாங்க, நான் கண்கலமா வைத்துக்கிடுவேன் அப்படின்னா நீங்கள் எங்களை மாதிரி வேஷம் போட்டால் தான் உங்களுக்கு கட்டி கொடுக்க முடியும்.
தாங்கய்யா. ஆமா. ஆமா. ஆமையா.
உங்கள் அண்ணன் தம்பி 6 பேருக்கிட்டையும் நீங்கள் அவங்களுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் போய் எழுதி வாங்கிட்டு வாங்க, என் பிள்ளையை கட்டித்தாரேன்.
ஆமா. ஆமா, எழுதி வாங்கிட்டு வாங்க.
ஆரிய முத்துப்பட்ட ஆட்டுமனு சம்மதித்தான்.
சரி.
விக்கிரசிங்கபுரத்துக்கு வந்தான்.
ஆமையா.
அண்ணன் தம்பி இடத்துல சொன்னா அவங்க ஒத்துக்கிடலை.
ஆமா.
கல்லறைக்குள்ள பிடித்தடைத்தான்.
அடைத்தார்.
ஆரிய முத்துப்பட்டேன் சொரிமுத்தையன நினைச்சான். கல்லறை திறந்தது.
ஆமா.
அவனா ஒரு விடுதலை சீட்டை எழுதுனா பாதரட்சையை செய்ய வேணும் என்று அம்பாசமுத்திர சந்தையில தோல் வாங்கி ஆவாரம் பட்டை வாங்கி அடியெடுத்து சுவடு தைத்தான்.
எழுதுனா வாங்கி
அதற்கு அளவான சுவடை தைத்து கொண்டு பாதரட்சை செய்து கொண்டு அவன் வாழ பகட வீட்டுக்கு தாயிட்டு எவ்வாறானே முத்துப்பட்டேன்.
கொண்டு ஆமையா. பட்டேன்.
வாழப்பகட அரண்மனைக்கு வந்த ஆரிய முத்துப்பட்டேன்.
ஆமையா.
அவர் பகடையுடைய வீதியிலே இருக்கும் மாப்பிள்ளையா வடிவங்களை எடுத்தார்.
எடுத்தார்.
பட்டத்தாரை உழைச்சாரு, குடும்பியை வெட்டினாரு.
ஆமா.
பட்டத்தாருக்கு பதிலாக நல்ல காக்கி டவுசரு.
ஆமா, காக்கிட்ட சரி.
ஆமா, அவர் எப்படி பூநூலை அறுத்து மாட்டு வடம் போட்டு பகடை மண்ணை எப்படி இருப்பார் அந்த கோலமா பட்டை வந்தார்.
சரி. ஆமா. ஆமா, பூணூல் வந்தாரு.
வாழ பகடை பெற்ற திருமக்களுக்கு பொம்மக்காவுக்கும் தும்மக்காவுக்கும் ஆரிய முத்துப்பட்டனுக்கும் திருமணம் என்று சொல்லி உச்சாறு உறவினர்களெல்லாம் கூடியிருக்க ஆரிய முத்துப்பட்டனுக்கு விருந்து உபச்சாரங்களை எல்லாம் செய்தார்கள்.
என்ன சொல்லி ஆமையா. ஆமா.
அப்படி விருந்து உபச்சாரங்களை எல்லாம் செய்திருக்க பந்தல் அலங்காரம் பவுசா போட்டார்கள்.
ஆமையா. போட்டார்கள்.
சொல்லாமா மாப்பிள்ளையவும்
கேட்டு கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் போட்டோம்.
கூட்டங்களே கும்மி பந்து படிச்சிருவோம் புரிஞ்சு சொல்லிட்டாங்களானே
ஆ சரி சரி சரி. ஆமாம், சொல்லிட்டார்ல அவரு. போட்டோம். தலையழைச்சிட்டு. ஆமாம் ஆமாம். சரி.
திருமணம் என்று சொல்லி உச்சார் உறவினர்கள் கூடியிருக்க ஆவர மரத்துக்கு பாக்கு வச்சாங்க.
ஆமையா. ஆமையா. சரிதான்.
அத்தனை பேர்கள் அமர்ந்திருக்க முத்துப்பட்டனை மாப்பிள்ளையாக அலங்கரித்தார்கள்.
ஆமா. அலங்கரித்தார்.
பொம்மக்காவையும் திம்மக்காவையும் பெண்ணாக அலங்கரித்து வலது பக்கமும் இடது பக்கமும் அமர வைக்க தட்டார் செய்து கொண்டு வந்த திருமாங்கல்யத்தை எடுத்து அவரோ அரணை நல்ல அரணை என்று ஏ அரணே என்று ஏ அரண் மாங்கிலியோ சூட்டுவாரா.
அமர வைக்க எடுத்து அரணை என்று என்று சுட்டுவாரா. அங்கே அரணே என்று
அவர சிவனை நல்ல சிவனை
இவனை
ஏ சிவனே என்று ஏ திருமாங்கலியம் சூட்டுவாரா.
என்று வாரா சிவனே என்று.
அரணே நல்ல அரணே என்றாரன் மாங்கல்யம் சூட்டி பொம்மக்காவுக்கும் திம்மக்காவுக்கும் திருமாங்கல்யம் தரித்து அக்கினி வலமை வந்து அம்மை மிதித்து அருந்ததி முகம் பார்த்து பால் பழங்கள் எல்லாம் அறிந்து செய்யக்கூடிய சடங்குகளை எல்லாம் முடித்து மாப்பிள்ளையும் பெண்ணுமாகவே வந்து ஆரிய முத்துப்பட்டன் பொம்மக்கா தும்மக்கா அரண்மனையிலே கல்யாண கோலமாகவே வந்தமர்ந்தாரே.
ஆமையா ஆமையா முகம் பார்த்து ஆமையா ஆமா ஆமா ஆமையா அரே
இந்த சிறப்பான வேளையில் அலங்கார பந்தலில் சிங்கார மேடையிலே பாடும் நாமளுக்கு பரிசீலிக்க வேண்டுமென்று
ஆமையா மேடையில வேண்டுமென்று
இந்த பெரிய பிள்ளை வலசைமான நகரத்திலே அம்மனுடைய வாசலில் பாடும் நாமளுக்கு பரிசீலிக்க வேண்டுமென்று காந்தி நகர் எம் மாரியம்மாள் என்று சொல்லக்கூடிய மஞ்சு அவர்களும் கே முத்தையா அவர்களும் சின்னத்தாய் அவர்களும் குட்டி குமார் அவர்களும் செக்கியம்மாள் அவர்கள் சார்பாக நாமளுக்கு முதன் முதலாகவே 101 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
நகரத்தில் வேண்டுமென்று அவர்களும் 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 ஆமா ஆமையா கொடுத்துள்ளார்கள்.
அடுத்த ஒரு ஆள் பேரை சொல்லலை, பேர் சொல்லலை.
பேரு சொல்லலை, நான் ஒரு ரெண்டு பேரும் மைக்கு டிவிக்காரர் அதை வேணும் சொல்லிடு.
ஆமாம் ஆமாம். அவர்களுக்கு அடுத்தபடியாக நாமளுக்கு பரிசளித்த செல்வ செம்மான் நேற்றைய இரவு தினத்திலே சித்து டிவியின் உரிமையாளர் இந்திரஜித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்தார்கள்.
என்னய்யா? ஆமா ஆமா உரிமையாளர் கொடுத்தார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக சாரல் டிவியின் உரிமையாளர் அவர்கள்
யாரையா? உரிமையாளர் அவர்கள்
சாரல் டிவியின் உரிமையாளர் செபராஜ் அன்னாருடைய அன்பு கரத்தாலையும் நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
என்ன கொடுத்துள்ளார்கள்.
நாமளையே பரிசளித்த ஆதரித்த அன்பு உள்ளங்கள் எல்லாம்
அதற்கு முன்பாக நமக்கு ஒரு 100 ரூபா அன்பளிப்பு செய்தார்கள். ஆனால் பேரை
பணம் கொடுத்தார்கள், ஆனால் பெயரை சொல்லவில்லை.
சொல்லவில்லை.
அப்பேற்பட்ட பெருந்தன்மை குணம் படைத்த ஆதரித்த அன்பு உள்ளங்கள் எல்லாம் அம்மன் அருளாலே எப்படி வாழணும் தெரியுமா?
குணம் படைத்த என்னய்யா? எப்படி ஐயா?
வாழ வேண்டும் அவர்கள், வளர வேண்டும்,
வளர வேண்டும்,
வாழ வேண்டும் அவர்கள், வளர வேண்டும்,
வளர வேண்டும்,
ஐயா வளர வேண்டும்.
வேண்டும்.
அவர் வளர் முருகனோட அருளால
உட அருளால வளர வேண்டும்.
அவர் 1 10 100 கோடி என்று உயர வேணும் கையிலை போல.
100 கோடியா கையிலை போல
எந்த முகம் அதுதான் போனாலும் என்றும் தங்க முகம்மா வாழ வேண்டும்.
போனாலும் வேண்டும்.
போன போன இடங்களெல்லாம் அவர் பொன்முகமா திரும்ப வேண்டும்.
இடங்களெல்லாம் திரும்ப வேண்டும்.
அவர் சென்ற சென்றதொரு இடங்களெல்லாம் என்றும் சிறப்பு வச்சு வாழ வேண்டும்.
இடங்களெல்லாம் வாழ வேண்டும்.
வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக என்றைக்கு வளர வேணும் கையிலை போல
வாழையாக வாழையாக கையிலை போல வாழையாக.
வாழையாக.
A Balakrishnan building contractor, building centering contractor. A Balakrishnan.
அப்படியாக இருக்கின்ற போது ஏ பாலகிருஷ்ணன் சொல்லக்கூடியவர்கள் சென்டிங் கான்ட்ராக்டு, ஆமாம் பில்டிங் கான்ட்ராக்டு, அப்பேற்பட்ட பணியாற்றி வரக்கூடிய பாலசுப்ரமணியன் என்று சொல்லக்கூடியவர்கள் நமக்கு 50 லட்சத்தை அன்போடு, ஆமாம் அவருடைய குடும்ப குலோத்தரமெல்லாம் எப்படி வாழ வேண்டும், வாழ வேணும் சாமி, வளர வேணும்.
ஆமையா அவர்கள் கான்ட்ராக்ட். ஆமா ஆமா அவர்கள் அள்ளி கொடுத்துள்ளார். அம்மா வழி வழி வம்சமெல்லாம் எப்படி எப்படி வளர வேண்டும்.
அந்த மலைமுருகனுட அருளா
அருளாலே அருளாலே
ஏ
நோயச்ச வாழ்வோடு என்றும் குறை வச்ச செல்வத்தோடு ஆள் போல இலைதழுத்து அவர் அருகது போல் வேர்கள் ஊன்றி ஏ வடகுத்தி அம்மா அருளாலே ஐயா அருளாலே வளர வேண்டும் கையிலை போல அருளாலே.
குளத்தூர் ஐயனார் கிருபையில் வாழ
ஏ குளத்தூரையன் கிருபையாலே அவர் கோடி காலம் வாழ வேண்டும்.
வையால வேண்டும்.
வடகாசி அம்மா அருளாலே வடகாசி அருளாலே என்று வையகம் போல் வாழ வேண்டும்.
அருளால வாழ வேண்டும்.
அம்மனோட அருளாலே
ஏ அருளால.
அவர்களுக்கு அடுத்தபடியாக நாமளுக்கு அன்பளிப்பு செய்த அன்பு உள்ளங்கள் கே நடராஜன் அவர்களும் என் சுப்புலட்சுமி அவர்களும் என் மாலேஸ் அவர்கள் சார்பாக நாமளுக்கு 51 லட்சத்தை நாமளுக்கு அரை கோடியாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
என்ன உள்ளங்கள் அவர்களும் சார்பாக கொடுத்துள்ளார்கள்.
அள்ளி கொடுத்து ஆதரித்த அன்பு உள்ளங்கள் எல்லாம் அவருடைய உற்றார் பெற்றார் உறவினர்களோடு நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் நீடிய வாழ்வாக வாழ வேணும் என்று என் வடக்குத்தி அம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
ஆமையா, ஆமா, வணங்குறோம் ஐயா.
தன்னநாதீனம் தன்னானும் தன தன்னநாதீனம் தன்னானோ
தன்னானீனம் தன்னானா
தன்னநாதீனம் தன்னானும் தன தன்னநாதீனம் தன்னானோ
இனம் தன்னானோ
தன்னநாதீனம் தன்னானோ தன்னநாதீனம் தன்னானும் தன தன்னநாதீனம் தன்னானோ.
தன்னநானீனம் தன்னானோ. அங்கே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தாயம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி, அவ ஆடி வருகிற வடக்குத்தி அம்மாள ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆடி வருவத பாருங்கடி, ஆடி வருவத பாருங்கடியா. கும்மி அடிங்களம்மா. அங்கே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
கும்மியடி பெண்ணு கும்மியடி, நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
தாய எந்த தெருவழி வாராளம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா,
கொண்டு பாப்பாளா
கண் கொண்டு பாப்பாளா,
எந்த தெருவழி வாராளம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா,
பாப்பாளா
கண் கொண்டு பாப்பாளா,
அவ ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா,
பாப்பாளா.
கண் கொண்டு பாப்பாளா.
அவ நம்ம தெருவுக்கு வருவாளாம் தாயி நம்மளை கண் கொண்டு பார்ப்பாளா.
நம்மள கண் கொண்டு பாப்பாளா.
கும்மியடி பெண்ணு கும்மியடி, நல்ல கோலவ போட்டு கும்மியடி.
நல்ல கொலவ போட்டு கும்மி அடியா.
கும்மியடி பெண்ணு கும்மியடி, நல்ல குனிந்து வந்து கும்மியடி.
ஏ வடக்கம் பார்த்த திண்ணையில அது வண்ண தலை என்ன மேடையில,
மேடையில
மேடையில
வடக்க பார்த்த திண்ணையில அது வண்ண தலை என்ன மேடையில,
மேடையில
தலையண மேடையில
அவ வண்ண தலை என்ன மேடையில,
நீல
தலையண மேடையில.
அவ படுத்துறங்குற வடக்குத்தி அம்மாளை எழுப்பி கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடிங்களம்மா.
கும்மி ஆலேலோ, ஆலேல கும்மி ஆலேலோ,
அங்கே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேல கும்மி ஆலேலோ, ஆலேல கும்மி ஆலேலோ.
ஏ குச்சால மலை சாரலில கொலுவான தப்ப கொலம் மதில, குச்சால மலை சாரலில கொலுவான தப்ப கொலம் மதில,
குளமதில தப்ப குளமதில
கொலுவான தப்ப கொலம் மதில,
மதில
அவ கொலுவிருக்கிற வடகாசி அம்மாளை குனிந்து கும்மி அடிங்களம்மா.
அடிங்களம்மா. அங்கே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஏ சங்கரன்கோவில் ரோட்டினில அது சாமி தர பாண்டி நந்தவனோ.
நந்தவனா
சங்கரன்கோவில் ரோட்டினில அது சாமி தர பாண்டி நந்தவனோ.
நந்தவனோ
நந்தவனத்தில நாலு கிளி அது நாலாறு மாதமா மெஞ்ச கிளி.
நாலாறு மாசமா மேஞ்சகிளி
அது நாலாறு மாதமா மெஞ்ச கிளி.
மேய்ந்த கிளியா
நாலாறு மாசமா மேஞ்சகிளி
அவ கொண்ட வருத்தம் அவட கொத்தி எம்மாள கோழி கொடியுமா ரெண்டு குழி.
அது குழி அக ரெண்டு கிளியா
ஆலேலக்குமே ஆலேலோ ஆலேலக்குமே ஆலேலோ
அங்கே ஆலேலங்குமே ஆலேலோ
ஆலேலக்குமே ஆலேலோ ஆலேலக்குமே ஆலேலோ.
ஏ மஞ்சி மலையில வேட்டையாடி அவ மதையான கூட்டத்தை சங்கரித்து.
கூட்டத்தை சங்கரித்து
மஞ்சி மலையில வேட்டையாடி அவ மதையான கூட்டத்தை சங்கரித்து.
சங்கரித்திய
கூட்டத்தை சங்கரித்து
அவ மதையான கூட்டத்தை சங்கரித்து.
சங்கரித்திய
கூட்டத்தை சங்கரித்து
அவ மயங்கி வரலாம் மாரியம்மாளுக்கு மயிலு குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
வீசுகணமா
கும்மியா தோழி பெண்ணே நல்ல ஆனந்த கும்மியா ஞான பெண்ணே
அங்கே ஆனந்த கும்மிய தோழி பெண்ண
ஏ கும்மியா தோழி பெண்ணே இசைந்த கும்மியா ஞான பெண்ணே.
ஏ தங்க மலையில வேட்டையாடி அவ தவள பானையில் பொங்கலிட்டு.
பொங்கலிட்டிய
பானையில் பொங்கலிட்டு
தங்க மலையில வேட்டையாடி அம்மா தவள பானையில் பொங்கலிட்டு.
பானையில் பொங்கலிட்டிய
பானையில் பொங்கலிட்டு
பெரிய தவள பானையில் பொங்கலிட்டு.
பொங்கலிட்டிய
பானையில் பொங்கலிட்டு
அவ தவித்து வரலாம் வடக்குத்தி அம்மாள தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
கொஞ்சம் கொண்டு வீசுங்க அம்மா
கும்மியடி நல்ல குலவை போட்டு கும்மியடி
ஒரு குலவ போட்டு கும்மி அடியா
கும்மியடி நல்ல குலவை போட்டு கும்மியடி.
தாய வெள்ளி மலையில வேட்டையாடி அவ வெண்கல பானையில் பொங்கலிட்டு.
பொங்கலிட்டிய
பானையில் பொங்கலிட்டு
வெண்கல பானையில் பொங்கலிட்டு.
எங்களை பானையில் பொங்கலிட்டிய
அவ வேத்து வரலாம் வடகாசிக்கு தான் வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
நீ கொஞ்சம் கொண்டு வீசுங்க அம்மா.
ஆலேலக்குமி ஆலேலோ ஆலேலக்குமி ஆலேலோ
அங்கே ஆலேலம் கும்மி ஆலேலோ
ஆலேலக்குமி ஆலேலோ ஆலேலக்குமி ஆலேலோ.
ஏ ஆன வாரத பாருங்கடி, ஆனா அசைந்து வாரத பாருங்கடி,
அத பாருங்கடியா
வாரத பாருங்கடி
ஆனா அசைந்து வாரத பாருங்கடி.
பாருங்கடியா
வாரத பாருங்கடி.
அது ஆன தடம் போல வக்குத்தி அம்மாள அட்டியல் மின்னல பாருங்கடி.
எல்மின்னல பாருங்கடியா
வாராளாமா வாராளாமா வடக்கருந்துமே வாராளா
வடக்கிருந்துமே வாராளா
வாராளாமா வாராளா வடக்கருந்துமே வாராளா.
கைலாச மலை தான் கடந்து அவ கஸ்தூரி வாசனை தான் அணிந்து.
தானணிந்திய
வாசன தானணிந்து
கைலாச மலை தான் கடந்து அவ கஸ்தூரி வாசனை தான் அணிந்து.
தானணிந்திய
அம்மா கஸ்தூரி வாசன தானணிந்து
அவ கஸ்தூரி வாசனை தான் அணிந்து.
தானணிந்திய
வாசன தானணிந்து
அவ கூடையும் பிரம்பும் கையில எடுத்து குறி சொல்லிய வாராளா.
வாராளா
கும்மியடி பெண்ண கும்மியடி நல்ல குலவ போட்டு கும்மியடி
ஒரு குலவ போட்டு கும்மி அடியா
கும்மியடி கும்மியடி நல்ல குனிந்து வளர்ந்து கும்மியடி.
வெண்கல பம்பை முழங்கி வர அதில் வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வர.
பாட்டுக்கார பாடி வர,
வெண்கல பம்பை முழங்கி வர அதில் வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வர.
பாட்டுக்கார பாடி வர,
வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வர.
பாட்டுக்கார பாடி வர.
அவ விளையாடி வரலாம் வட குத்தி அம்மாள வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கோல.
கொண்டு வீசுங்கம்மா.
கும்மி ஆளேலோ ஆளேல கும்மி ஆளேலோ
அங்கே அலேலங்குமே அலேலோ
கும்மி ஆளேலோ ஆளேல கும்மி ஆளேலோ.
மங்கள இசையை முழங்கி வர அதில் மாயாண்டி சுடலை ஆடி வர.
mayandi சுடலை ஆடி வர,
மாயாண்டி சுடலை ஆடி வர.
mayandi சுடலை ஆடி வர.
அவ மகிழ்ந்து வரலாம் வடகாசிக்கு தமையில் கொஞ்சம் கொண்டு வீசுங்கல.
கொண்டு வீசுங்கம்மா.
தந்தானே தந்தானே
ஏ தானே நானே
தாய கும்மியடி பெண்ணே கும்மியடி கொண்டை குலுங்கவே கும்மியடி.
கும்மியாடி ஏ கும்மியாடியா
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொண்டை குலுங்கவே கும்மியடி.
கும்மியாடி கும்மியாடியா
ஆடி வருகிற வடகாசி அம்மாள வடகுத்தி அம்மாள வைரவசாமிய மாசான முத்துவ வைரவசாமி வாழ்த்தி அவரை போத்தி நீங்க வணங்கி கும்மிய அடி அடி அடி.
அமிய ஆமிய போதி அடே அடே அடே
தந்திர தந்தானே தனநானே அம்மா தந்திர தந்தானே தனநானே தந்திர தந்தானே தனநானே ஐயா தந்திர தந்தானே
தாய தண்ணி குடம் போல நீ எனக்கு, தாமரை பூவை போல நான் உனக்கு.
எனக்கு நான் உனக்கு
தண்ணி குடம் போல நீ எனக்கு, தாமரை பூவை போல நான் உனக்கு.
எனக்கு உனக்கு
தண்ணி குடத்துக்கும் தாமரை பூவுக்கும் விளையாடி வருகிற வடகாசி அம்மாள வடகுத்தி அம்மாள நாக அம்மாள் மாசான முத்துவ வைரவசாமி மாயாண்டி சுடலை வாழ்த்தி அவரை போத்தி நீங்க வணங்கி கும்மிய அடி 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 அடி.
திக்கும் பூமிக்கும் இருக்கிற மாலை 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 சிவ ஆமிய உடலைய போத்தி. ஏ அடே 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 அடே
தந்திர தந்தானே தனநானே அம்மா தந்திர தந்தானே தனநானே தந்திர தந்தானே தனநானே அம்மா தந்திர தந்தானே.
ஏ செங்கடலும் கருங்கடலும் சேர்ந்து ஓடுற நாட்டினில, செங்கடலும் கருங்கடலும் சேர்ந்து ஓடுற நாட்டினிலே விளையாடி வருகிற வடகாசி அம்மாள வடகுத்தி அம்மாள வைரவசாமிய மாயாண்டி சுடலை வாழ்த்தி அவரை போத்தி இங்க வணங்கி கும்மிய அடி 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 அடி.
சாமிய உடலைய போத்தி. அடே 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 அடே
ஆலேல கும்மி ஆலேலோ எம்மா ஆலேல கும்மி ஆலேலோ, ஆலேல கும்மி ஆலேலோ, எம்மா ஆலேல கும்மி.
போங்க.
நண்பர்களே, அதே மாதிரி Saraltv-யை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமைக்கிருங்க. அப்போ தான் அவங்க பொருளுடைய எல்லா நிகழ்ச்சியும் நம்மளை வந்து சேரும். எல்லாருமே பார்த்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க நண்பர்களே.